ஐயா சார்பிலும் என்னுடைய அண்ணன் அன்புமணி சார்பிலும் வேண்டி முடிக்கிறேன். நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் selvaperunthagai.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்து இந்த தீர்மானத்தை காங்கிரஸ் பேரியக்கம் முழுமனதோடு ஆதரிக்கிறது, வரவேற்கிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக நீதிக்கான குரல் கொடுக்கின்ற இயக்கங்கள், கட்சிகள் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, இப்பொழுது எங்கு போய் நின்று கொண்டு இருக்கிறது என்பதை தமிழ்நாடு அறியும். இதனால் எத்தனை உயிர் பலிகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை இன்னல்கள், எத்தனை துன்பங்கள், எத்தனை வழக்குகள், இதையெல்லாம் சந்தித்த பிறகு தடம் மாறி யார் இடஒதுக்கீட்டிற்கு சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறார்களோ அவர்களோடு கைகோர்த்து நிற்கும் காட்சிகளையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து வருகிறார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தேசத்தின் ஓபிசியின் தலைவர் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளும் தலைவர் 10 ஆண்டுகளாக இந்தியாவில் இருக்கின்ற கேபினட் செக்ரட்டரி அந்தஸ்தில் ஒரு ஓபிசி, ஒரே ஒரு ஓபிசி இருக்கிறார், ஒரே ஒரு எஸ்சி இருக்கிறார். ஆக மொத்தம் 3 பதவிகள் மட்டும்தான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஷெடியூல் இன மக்கள், மலைவாழ் மக்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது இந்த தேசம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? சமூக நீதி கட்டமைப்பில் சமூக நீதி இந்த தேசத்தில் இருக்கிறதா? ஆனால் யார் 100க்கும் மேற்பட்ட பதவிகளை அபகரித்து வைத்திருக்கிறார்கள்? இதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இது வரலாற்று சிறப்புமிக்க அவை. முதல் முதலில் இந்தியாவில வேலை வாய்ப்புக்கும் சமூக நீதிக்கும் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது அந்த தீப்பொறி குரல் எழும்பியது தமிழ்நாட்டு மண்ணில் இருந்து. அதற்கு காரணமான தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், ஜவஹர்லால் நேருவிடம் சொல்லி SC STக்கு மட்டும் ஒதுக்கீடு இருக்கிறது, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் ஒதுக்கீடு வேண்டும் என்று முதல் சட்ட திருத்தை இந்த தேசத்தில் கொண்டு வந்த பெருமை தமிழ்நாட்டை, தமிழர்களை சேரும். ஆனால் உண்மை எப்படி இருக்க, உண்மைக்கு புறம்பாக சமூக நீதிக்கு எதிராக இப்பொழுது ஒரு ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது ஒன்றிய அளவில். சமூக நீதி என்றாலே அவர்களுக்கு என்னவென்று தெரியாது, வார்த்தைகள் மட்டும்தான் வாய் அளவில் சமூக நீதி. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் எப்படி 3 ஆண்டுகளாக எதை எடுத்தாலும் வெற்றி கண்டு வருகிறாரோ அதே போன்று இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிலும் வெற்றி பெறுவார் என்று முழுமையாக நாங்கள் நம்புகிறோம். சென்சஸ் டிபார்ட்மெண்ட் என்று சொல்லுகிறார்கள், புள்ளியியல் துறை. இந்த புள்ளியியல் துறை யாரிடம் இருக்கிறது? மாண்பு முதலமைச்சரிடம் இருக்கிறதா? தமிழ்நாடு அமைச்சரிடம் இருக்கிறதா? ஒன்றிய அரசிடம் இருக்கிறதா? ஏற்கனவே 2015ஆம் ஆண்டு சீதாராமையா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தார்கள். அப்பொழுது இருந்த ஒன்றிய அரசு என்ன சொன்னது?
சென்சஸ் துறை எங்களிடம் இருக்கும் பொழுது சீதாராமையா எப்படி 2015ஆம் ஆண்டு அவர் தனியாக ஒரு நாடு நடத்துகிறார் என்ற கேள்வி எல்லாம் நாடாளுமன்றத்திலும் அங்க இருக்கின்ற சட்டமன்றத்திலும் ஒலித்தது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்த ஒன்றிய அரசு விட்டதா? யார் அப்பொழுது ஒன்றிய அரசு ஆட்சியில 2015ஆம் ஆண்டு இருந்தார்கள்? சரி, இப்பொழுது நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் எடுத்திருக்கிறாரு, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அனுமதித்தார்களா? வழக்கு போட்டது யார்? எந்த கட்சியை சார்ந்தவர்கள்? யார் சமூக நீதிக்கு எதிராக இருந்தார்கள் என்பதை நாடறியும். ஆகவே நடிப்பு இல்லாமல், வேஷம் இல்லாமல் உண்மையாக சமூக நீதிக்காக போராடி கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுகிறேன், இன்று சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர் யார்? சமூக நீதியை ஆதரிப்பவர் யார்? ஏற்கனவே முதல் முதலில் 1872ஆம் ஆண்டு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பதற்கு முதல் முதல் ஆரம்பிக்கப்பட்டது. 1931ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அப்பொழுது இந்தியா விடுதலை பெறவில்லை. அதற்கு பிறகு முதல் முதல் 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பட்டியல் சாதியினருக்கும் மலைவாழ் மக்களுக்கும் என்று ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு மாநில கட்சிகள் மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி எடுத்து மாநில சுயாட்சிக்காக குரல் கொடுத்த பிறகு மாண்புமிகு பிரதமராக இருந்த VP Singh அவர்கள் என்ற பிறந்த நாளில மாண்புமிகு முதலமைச்சர் இந்த தீர்மானத்தை கொண்டு வருவது மிகவும் பெருமைக்குரிய விஷயம் என்பதை காங்கிரஸ் பேரியக்கம் கருதுகிறது. 1979ஆம் ஆண்டு மண்டல் ஆணையம் ஆரம்பித்தது. 1990இல் இதை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு கடைசியாக 2011இல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த பிறகு 2022ஆம் ஆண்டு ஜூலையில ஒன்றிய அரசின் அமைச்சர் என்ன பதிலளித்தார்? 2011ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பு பெறப்பட்ட சாதி விவரங்களை வெளியிடும் திட்டம் ஒன்றிய அரசிற்கு இல்லை என்று சொன்னார்களா இல்லையா? அது என்ன இரட்ட வேஷம்? அங்க ஒரு நாக்கு, இங்க ஒரு நாக்கு. உண்மையை பேச வேண்டியதானே. 2011இல் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஏன் ஒன்றிய அரசு அறிவிக்கவில்லை? அப்ப சமூக நீதிக்கு இவர்கள் எதிரானவர்கள் என்று அவர்களே பதிவு செய்திருக்கிறார்கள். டெல்லி பல்கலைக்கழகத்தை சார்ந்த பேராசிரியர் சதீஷ் தேஷ்பாண்டே அவர் எழுதிய கட்டுரையில் தெளிவாக எழுதியிருக்கிறார். ஏன் இவர்கள் எல்லாம் சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறார்கள்? ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு என்றால் அச்சப்படுகிறார்கள், அஞ்சுகிறார்கள்? காரணம் என்னவென்றால் இப்பொழுது ஆளும் 1% யார் என்பது உண்மை உலக மக்களுக்கு தெரிய வரும். ஆகவே இதை கண்டு நடுங்குகிறார்கள், அஞ்சுகிறார்கள். இந்த ஒன்றிய அரசு இருக்கும் வரை இதற்கு வாய்ப்பில்லை, ஆனால் ஒரு நாள் வரலாறு வெல்லும் என்று எழுதியிருக்கிறார். அதே போன்று பேராசிரியர் பத்ரி நாராயணன் கோவிந்த் வல்லபாய் Vallabhbhai Institute of Social Science அலகாபாத்தில் இருப்பவர் எழுதியிருக்கிறார். இவர்கள் சமூக நீதி, அரசியலமைப்பு சட்டம் இதை பின்பற்றினாலே இவர்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் நடத்தலாம். ஆனால் இவர்கள் சொல்லும் எல்லா கருத்துக்களையும் தான் இன்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இங்கே தீர்மானமாக முன்மொழிந்திருக்கிறார். அதை நாங்கள் வழிமொழிகிறோம். எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தேர்தல் பரப்புரையில பேசும் பொழுது சொன்னார், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் எந்த பேதமும் இல்லாமல் சமூக நீதி நிலைநாட்டப்படும், சமூக நீதிக்கான கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை காங்கிரஸ் பேரியக்கம் ஆதரிக்கிறது, வரவேற்கிறது. நன்றி.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன். அதிமுக சார்பா அவங்க கருத்தை கேட்டுக்கிட்டு உட்காருங்க, நான் தரேன். அது முடியட்டு தரேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் இடஒதுக்கீட்டை தமிழகத்தில் 69% சட்டமாக இயற்றி சட்ட பாதுகாப்பை கொடுத்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், சமூக நீதி காத்த வீராங்கனை அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நடைமுறை, ஒரு தீர்மானம் என்பது இந்த தீர்மானம். காரணம், எந்த நீதிமன்றத்திற்கு சென்றாலும் அங்கு ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது, ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா என்னவென்று கேட்கப்படுகின்றது. அவ்வாறு நாம் அந்த தகவல்களை, ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவை கொடுக்கும் பொழுதுதான் இடஒதுக்கீட்டுக்கும் பாதுகாப்பு இருக்கும், 69% பாதுகாப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் நடைபெறுகின்ற இந்த நடைமுறையை விரைவாகவும், காரணம் இத்தனை ஆண்டுகளில் மக்கள் தொகை கணக்கெடுப்பாக இருந்தாலும் சரி, ஜாதிவாரி கணக்கெடுப்பாக இருந்தாலும் சரி, பல நிலைகளில் பல மாற்றங்கள், வேலை வாய்ப்புகள் மற்றும் சமுதாய பொருளாதார வேறுபாடு அங்கே முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இதை விரைவாக நடைமுறை செய்து இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கு இந்த நடைமுறை விரைவாக நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதை சொல்லி இந்த தீர்மானத்தை ஆதரிக்கின்றோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.